குருவே சிவம் என கூறினான் நந்தி. குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறம் இரு பொருள் என வாடை வகைதான் மகிழ்ந்து எனக் கருளி கோடா ஆயுதத்தால் கொடுவினை களைந்து உவட்டா உபதேசம் புகட்டி என் சிந்தையில் தெவிட்டாத ஞானத்தையும் காட்டக்கூடிய குரு பகவான் கும்பராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை அள்ளித்தர காத்திருக்கிறார். பொதுவாக காலச்சக்கரத்திற்கு பதினொன்றாவது ராசி, பதினொன்றாம் இடத்தில் வரக்கூடிய ராசி கும்பம். இந்த கும்பம் அகண்டு மேலே சிரித்திருக்கும், உள்ளே இருட்டிருக்கும், பல ரகசியங்கள் உண்டு. சனி பகவான் ஆளக்கூடியதுதான் கும்பராசி. இவர்கள் எந்த விஷயத்திலையும் தீவிரமாகவும் ஆழமாகவும் இறங்கி செயல்படக்கூடியவர்கள். எதையும் சரியாக புரிந்து கொண்ட பிறகு பெரிய முடிவுகளை எடுப்பார்கள். இவர்கள் காற்று ராசி, அதாவது நெருப்பு, நிலம், காற்று, நீர், இந்த ராசிகளை நாலு வகையாக பிரிக்கிறாங்க. கும்பராசி காற்று ராசி. அதுபோல் இது மிதுனத்தோடையும் தொடர்புடையது, துலாமத்தோடையும் தொடர்புடையது. அதாவது காற்று ராசிகள் மூன்று ஏழு பதினொன்று காலச்சக்கரத்திற்கு. அப்ப இவர்களுக்குள்ளர காமம், விருப்பம், இவர்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அதற்காக தங்கள் லட்சியமாகவே கொள்வார்கள். செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கும்பத்திற்கு கும்பத்திற்கு மூன்று பத்துக்குடையவன், பத்துக்குடையவன் பத்தில் பத்தாம் மனையில் ஏறி ஆட்சி பெற்று நிற்பதும், அங்கே குருவினுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் பிரகாசிப்பதும், காலச்சக்கரத்திற்கு எட்டுக்குடைய விருச்சிக ராசியில் எட்டுக்குடையவன் அந்த மனையில் ஏறி அமருகின்ற பொழுது ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன? கும்பராசி பொறுத்தளவில் ஒரு நிலையற்ற மனம், பணியிடத்தில் ஓரளவு ஆளுமை திறன், கற்பனை மற்றும் தொலைநோக்குகளில் பார்வை இருக்கும். பெரும்பாலும் உள்ளூரை விட்டு வெளியூர், ஊர் விட்டு ஊர், தேசம் விட்டு தேசம், நாடு விட்டு நாடு சென்றவர்களுக்கு கும்பத்திற்கு பத்தாம் இடம் அப்படித்தான் அமையும். ஏன்னா எட்டு என்பது ஒரு கஷ்டத்தை கொடுக்கும், ஒரு வலி வேதனையை கொடுக்கும். சுலபமாக தன்னுடைய இருப்பிடத்திலே இல்லாமல் வெகு தொலைவுக்கு சென்று ஒரு ரிஸ்கான இடத்திலே புதிய மனிதர்கள், புதிய சந்திப்புகளை சந்திக்க வைத்து தொழில் செய்ய வைத்து கொண்டிருக்கும். செவ்வாய் துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு வரும் பொழுது, பத்து குடையவன் பத்தில் போகும் பொழுது வேலையில் பொறுப்பும் பரபரப்பும் இருக்கும். வெற்றியையும் சவால்களையும் எதிர்கொள்ள வைத்து விடுவார். கொஞ்சம் டென்ஷனாக இருக்க வைப்பார். ஏனால் பத்தாம் இடம் என்பது ஐந்தாம் இடத்திற்கு ஆறாம் இடம், அதாவது வந்து கும்பத்திற்கு பத்தாம் இடம் என்பது ஐந்தாம் இடத்திற்கு ஆறாம் இடம். அப்ப அறிவு, புத்தி, மனம், பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகளில் சுகமாக இருக்க விடாது. ஏனென்றால் ஐந்தாம் இடத்தை இந்த செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். ஸோ அதனால வந்து பொறுத்தளவில் உங்களுடைய பதவி, உங்களுடைய வாழ்க்கை முறைகளிலே சந்தோஷம், அன்பு, காதல் இவைகளிலே பதட்டங்கள் இருக்கும், கோபம் இருக்கும், உக்கிர பார்வை, நெருப்பு பார்வை அங்கே விழுகிறது. அதனால இது என்னாகும் அப்படின்னால், உங்களிடத்தில் உங்களுக்கு உரியவர்களோடு நீங்கள் பேசும் பொழுதும் நீங்கள் அவர்களோடு இணையும் பொழுதும் எரிச்சலையும் கோபத்தையும் கக்க வைக்கும். ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணும். அது மட்டும் இல்லை, நாலாம் பார்வையாக கும்பத்தையே செவ்வாய் பார்க்கிறார். பார்க்கும் பொழுது என்ன செய்வார் அப்படின்னால், நன்மைகளையும் செய்ய அவர் தயார் தவறுவதில்லை. நன்மைகள் செய்ய ரெடியா இருக்கார். தொழிலில் பொறுப்புணர்வு இருக்கு, குடும்பத்தில் பொறுப்புணர்வு குறைவாக வைத்துவிட்டு ஜாதகரை என்ன பண்றார், நாலாம் இடத்துல பார்க்கிறார். கும்பத்திற்கு நாலாம் இடம், கும்பத்திற்கு ஆறாம் இடம், அதை வந்து செவ்வாயுடைய பார்வை. அப்ப ஒன்று நாலு கும்பத்திற்கு ஒன்று, அது நாலாம் இடம், அஞ்சாம் இடம், ஒன்று நான்கு ஐந்து, வீடு, வண்டி, வாகனம், நிலபுலன்கள் இவைகளிலே கவனமாக இருக்கணும். கும்பத்திற்கு நாலாம் இடத்தை இரண்டில் இருக்கிற சனியும் பார்க்கிறார். அப்ப வீடு பராமரித்தல், வீட்டில் பிரச்சனைகள், வண்டி வாகனங்களில் விபத்துக்கள், இல்லை என்றால் ஏதாவது கடன் தொல்லைகள், இது போன்ற ஏதோ ஒரு வகை பிரச்சனைகள், தாயாருக்கு வைத்திய செலவுகள், தாயாருக்கு கண்டாந்தரங்கள், மருத்துவ செலவுகள், இது போன்ற விஷயங்கள். அதாவது நிலம், பூமி, வீடு மட்டுமல்ல, சுகம், மன நிம்மதி. ஒரு சிலருக்கு கல்வியில் கொஞ்சம் தடங்கல்கள், அதனால கந்த சஷ்டி கவசம் படிக்க வேண்டும். அதுபோல் மயிலம் முருக பெருமானை பிடித்து கொள்ள வேண்டும். காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தர்க்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட அப்படிங்கிற மாதிரி இந்த நாலாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் செவ்வாய் பகவான் பார்க்கிறார். ஒன்று நாலு ஐந்து. குருவோ எட்டாம் இடத்தில் இருந்து அவருடைய பார்வை பத்தாம் வீடு, அவருடைய பார்வை பனிரெண்டாம் வீடு, அவருடைய பார்வை இரண்டாம் இடம். ஸோ அதனால இந்த குரு செவ்வாய் ஒரு காம்பினேஷன். நீதிபதியான சனி பகவான் ஆளக்கூடிய ராசிங்கிறனால நீதி சட்டம் சார்ந்த விஷயத்தில் சரியாக நடந்து கொள்வீர்கள். பற்றாக்குறைக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு, ஏழில் இருக்கக்கூடிய கேது, இந்த கேதுவும் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்கிறார். அதாவது கேதுவும் செவ்வாயும் சேர்ந்து உங்களுக்கு ஐந்தாம் இடம். அதனால குழந்தைகள் கவனம், புத்திர பேரு, கருக்கழிதல் போன்றவைகள் உருவாகலாம். ஒரு சிலருக்கு காதல் திருமணங்களிலே முடிவு போற நேரத்தில் பிரச்சனை வரலாம்.
பூமி நிலத்துல ஒரு வில்லங்கம் வரலாம். சொத்து டாக்குமெண்ட் வகையில் சின்ன சின்ன பிரச்சனை வரலாம். அதனால மதுரை மீனாட்சி அம்மனை கட்டியாக பிடிச்சுக்கணும். அதனால தங்களுடைய பொருட்களை கவனமாக பார்த்துக்கணும். அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருப்பீர்கள். அதனால எதையும் ஆழமாக சிந்திக்கக்கூடியவர்கள், ஞாபக சக்தி அதிகமாக உங்களிடத்துல இருக்கும். பிறரிடத்தில் நேசமாக நடந்து கொள்வீங்க. வெளிப்படையாகவும் பேசக்கூடிய உங்களுக்கு கருணை உணர்வு இருப்பதினால் உங்கள் கேரக்டர்னால குரு பகவான் ரெண்டு கூடியவன் ஆறில் போனனால குடும்பத்தில் யாருக்காவது வைத்திய செலவு, குடும்பத்தில் ஒருத்தர்களுக்கு பொறுத்தளவுக்கு ஏதாவது கடன்கள் இவைகளும் ஏற்படும். பத்தாம் இடத்தில் செவ்வாய் வரும்போது தொழிலை மாற்றி அமைத்தல், மிஷினரிகளை மாற்றி அமைத்தல், இடம் விட்டு இடம் மாறுதல், ஒரு ஏதாவது ஒரு வகை சேஞ்சஸை உருவாக்குதல், புதிய திட்டங்களை போடுதல், இயந்திரங்களை பழைய இயந்திரங்களை எடுத்துட்டு புதிய இயந்திரங்கள் வைத்தல். பல பேருக்கு, ஏன்னா கும்பம் வந்து எத்தனை பேர் இருக்கீங்க தொழிற்சாலையில் இருக்கிறவங்க இருப்பாங்க. மாணவர்களுக்கு ஆராய்ச்சி கல்வியில ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்கணும். படிப்பு கொஞ்சம் மந்தமாகும். அது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆராய்ச்சி கல்வி, சிறப்பறிவு. அதனால் பொறுத்தளவில் வந்து உங்களுக்கு வேலை தொழிலில் பொறுத்தளவில் வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதில் எல்லாம் மாற்று கருத்து இல்லை. அதனால் சனியினுடைய தாக்கம் அதிகமாக உள்ள அந்த ராசியாக இருக்கிறனால செவ்வாய் சனியினுடைய வீட்டை பார்க்கிறார். கும்பத்தை திருப்பணி வேலைகள் நடக்கும், கும்பாபிஷேக வேலை நடக்கும். அதனால நீதிபதிகளாகவும் ஆசிரியர் ஆராய்ச்சியாளர்களாகவும் வணிகஸ்தர்களாகவும் செயல்படக்கூடியவங்களுக்கு இப்போ பொறுப்பு அதிகமாக வரும். எல்லாத்தையும் இழுத்து போட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரியான காலகட்டத்தில் பொறுத்தளவில் உங்களுக்கு கும்பம் பொறுத்தளவில் அதாவது வந்து இந்த செவ்வாயினுடைய தன்மை சனியினுடைய மூல திரிகோண வீட்டை பொறுத்தளவில் செவ்வாய் பார்க்கிற பொழுது செவ்வாய் வீட்டில் தான் ச சனி வீட்டில் தான் செவ்வாய் உச்சம் கொடுக்கிறார். அதனால் கர்ம பதிவை வெளிப்படுத்துவார். திருமண வாழ்க்கையில் ஒரு பாதிப்பை கொடுக்காம போக மாட்டார். போலீஸ், மிலிட்ரி போன்ற துறையில் உள்ளவங்களுக்கு பதவி கிடைக்கும். அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். ரகசியங்கள் காப்பாற்றப்படும். நிறைய தொழில் சார்ந்த நாலேஜை உருவாக்கி தருவார். கடன் வாங்கக்கூடாது. சிறிய விபத்துக்கள் இருக்கும். வாகன சம்பந்தப்பட்ட துறைகளில் கவனம் தேவை. அதனால ஒன்றும் பெரிய அளவில் பயப்பட முடியாது. குரு ரெண்டாம் இடம் குடும்பத்தை பார்த்துக்கிறாரு. லக்னத்தில் ராகு இருக்கிறாரு. கொஞ்சம் கட்டுப்பாடுகள் இல்லை, கொஞ்சம் அயன சலன பேதங்கள்லாம் இருக்கு.
புரியுதுங்களா? ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, நல்லா இருக்கு. குரு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. ரெண்டு பன்னெண்டை பார்த்துட்டார் குரு. அதனால நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராசியை செவ்வாய் பார்க்குறார். செவ்வாய்னா டென்ஷன் தான், கோபம் தான், படபடப்பு தான். அதனால பொறுப்புணர்வோடு செயல்படுவீர்கள். கொடுத்த வேலையை சக்கு சக்குன்னு முடிப்பீங்க. அதனால ஒன்றும் பயப்பட முடிய வேண்டிய வேண்டியதில்லை. தெய்வ பலம் என்னாகும்? செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் எட்டு டு ஒம்பது செவ்வாய் ஓரையில் மேற்கு பார்த்திருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஒரு கரும்பு சாறு அபிஷேகம் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.